கூடு பாத்தியா? பயிர் எரி பயண்டி யாரு வாழ கூப்பிடலன்னு பாக்குறா போல. உனக்கு பிறந்த வீடு, எனக்கு தங்கச்சி வீடு, வரவேற்பு என்ன?
வாங்க அண்ணி, வாங்க அண்ணா. இது என்னைக்கு உங்க தங்கச்சி வீடு. அக்கா காமாட்சி ஏத்தி வச்ச விளக்குதான் இந்த வீட்டுல எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
பரதேசியா உள்ள பிள்ளைவாய் வந்த விஷயம் என்னன்னு கேளியா?
ஏன் வந்தான்னு கேக்குறாரு போல இருக்கவரு. இந்த வீட்டு வாசல்ல காலடி வைக்க கூடாதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். மானம் ரோசம் சோரணை கேட்டு போய் ஏன் வந்தான் அப்படின்னு யோசிக்கணும். என் தங்கச்சி வந்து ராத்திரி, அண்ணா அண்ணா, எதிர் வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, மறந்துடாத. உன் வீட்டுல இருக்கிற ரெண்டு பொண்ணு வேற எங்கேயாவது கொடுத்துறாத, என் பிள்ளைங்களுக்கே கொடுக்கணும், இல்லைன்னா என் ஆத்மா சாந்தி ஆகாது.
ராத்திரி அழுது கனவுல சொல்லி.
கேட்டீங்களா பிள்ளைவாள்?
பரதேசி, காமாட்சி அவர் கனவுல வந்து சொன்னதை என் கனவுலயே வந்து சொல்லட்டும், அப்புறம் அதை பத்தி யோசிக்கிறேன். அத்தோட இது சாதாரண துண்டு முடிக்காரன், அது பரம்பரையா பட்டாளத்து பரம்பரை. அந்த பரம்பரைக்கும் இதுக்கும் கல்யாணம் வச்சுக்கிட்டா அவங்க கௌரவத்துக்கு குறை வந்துடும். அதனால அதை பத்தி பேச வேண்டாம்னு சொல்லு.
என்ன அண்ணா, ஆயிரம் தான் உங்களுக்கு வசதி இருந்தாலும் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறது நல்லா இல்ல. கூட பிறந்த தங்கச்சியாச்சேன்னு கொஞ்சம் கூட பாசம் இல்லாம பேசுறீங்களே.
ஈஸ்வரி, பாசம் இருக்கிறதுனால தான் சொல்றேன். சகோதரிங்கிற முறையில வா போ, கல்யாண சம்பந்தமா பேசவே வேண்டாம்னு சொல்லு.
கல்யாண பேச்சு பேசாம பின்ன உங்ககிட்ட அரசியலா பேச வந்தேன். பாப்பா மாணிக்கம், ஒப்பம் பேசுறத கேட்டியா? எங்க உறவே கூடாதான். நீ என் தங்கச்சி பசங்க,
உங்களுக்கு நான் பொண்ணு தராம வேற யாருக்குடா கொடுக்கறது?
இந்த நாடகம் அங்க வேண்டாம் ஐயா. என் பசங்களுக்கு கல்யாணம் எங்க பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
பழைய விரோதத்தையெல்லாம் இன்னும் மனசுல வச்சுட்டு ஏப்பா பேசுறீங்க?
மாணிக்கம்
அப்பா, என்கிட்ட கூட எல்லாரும் தாய் மாமா வீட்டுல பெண்ணு இருக்கும்போது வெளியில எதுக்காக பெண்ணு பாக்கணும்னு கேக்குறாங்க. எனக்கு கூட அதான் நியாயமா தோணுது.
அப்பாடா, இப்பதான் பையனுக்கு நியாயம் பிடிபடுது. ரத்த பாசம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. நமச்சிவாயா, நமக்கு ஏன் இதெல்லாம் சொல்றத கேள்றாப்பா. முன்னால நீ போறியோ அல்லது நான் போறணும்? அவங்களாவது நல்லா வாழட்டும். அந்த ஒரு வேலையை செய். ஈஸ்வரி வாடி.
வரேன் அண்ணா.
வாயா.